Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு, 2 அன்னாச்சி பூ, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குங்க. வெங்காயம் செவந்து வதங்கினதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, கொத்தமல்லி பொடி 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. பொடி சேர்த்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொடியெல்லாம் கருகிடும். ஒரு 2 செகண்டுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 தக்காளியை மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியோட பச்சை வாசம் போனதும் நம்ம 1/2 கிலோ சிக்கனை மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து அது கூட கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு கொதி வந்ததும் குக்கரை க்ளோஸ் பண்ணி சிம்லேயே வச்சு 2 விசில் விடணும். 2 விசிலில் சிக்கன் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கை அளவுக்கு தேங்காய், 5லேருந்து 6 முந்திரி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அந்த பேஸ்ட்டை வெந்த சிக்கன் குழம்பு இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட அவசியம் இல்லை. 5 நிமிஷம் கழித்து தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சுவையான சிக்கன் குழம்பு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.